கியாமத்துடைய பைத்தியக்காரன் வட்டிக்காரன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஷைத்தான் பிடித்தோன போல சுத்துவான் மஹ்ஷரில். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்க இஸ்லாத்திலே இருக்கிறோம். அல்லாஹ் ஹலாலான சம்பாத்தியத்தை தந்திருக்கிறான், ஹலாலா செய்வோம். இதுதான் இஸ்லாத்துக்குரிய நன்றி கடன். இன்றைக்கு ஆகப்பெரிய நன்றி கடன் தொழுகை. எத்தனை பேர்ட்டைக்கு இது தொழுகை? எத்தனை பேர் தொழுகிறோம்? இந்த அதான் சொன்னா பள்ளியுடைய முஅத்தின் ஹஸ்ரத் தொழட்டும், நான் போறேன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, தொழுகையை வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். நாம் தொழுகை இல்லண்டா அவன் ஆகப்பெரிய முசீபத். வீட்டில மனைவி தொழுகிறாள் இல்லண்டா முசீபத் அவள். வீட்டில மருமகன் தொழுகிறார் இல்ல, மாமா தொழுகிறாள் இல்ல என்றால் ஆகப்பெரிய முசீபத் அது. வாழ்க்கையில் தொழுகை விடக்கூடாது நாம். ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹ் சூரத்துல் ஆராஃப் நரகவாதிகள் சுவர்க்கவாதிகள் பேசக்கூடிய விடயத்தை சொல்றான். நரகவாதிகள் சூரா முத்தத்திலே வருகிறது, கேட்பாங்களாம், தன்னோட ஒன்றாக விளையாடிய நண்பர், பாடசாலையில் ஒன்றாக இருந்தவர் பார்த்து கேட்பாங்களாம், மாசலககும் ஃபீ சகர், ஏன் இந்த சக்கரண்ட நரகத்துக்கு வந்தீங்க? சக்கரண்ட நரகம் இருக்குதே, அது லேசான நரகம் அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லா துப்கி வலா ததர் லவ்வாஹத்துன் லில் பஷர். லா துப்கி வலா ததர், மனிதனின் மாமிசத்தை கலட்டி எடுக்கக்கூடிய நரகம் அது. உடம்புல ஒரு சிறிய காயம்டா எவ்வளவு தத்தளிக்கிறோம், எவ்வளவு அவதிப்படுறோம், கஷ்டப்படுறோம். ஆனால் சக்கரண்ட நரகம் லா துப்கி வலா ததர், உடம்புல இருக்கிற முழு மாமிசத்தையும் கலட்டும். லவ்வாஹத்துன் லில் பஷர், பஷர் என்றால் தோலை அப்படியே கரித்து விடும். இன்னைக்கு ஒரு புள்ளைக்கு இன்று சில நாட்களுக்கு முன்னால் நெருப்புல பத்தின புள்ளைய பார்த்து எத்தனை பேர் துடித்தோம். நெருப்புல பத்தியவங்களுக்கு தெரியும் அதன் அவதி, கஷ்டம், சிரமம். ஆனால் சக்கரண்ட நரகம் லவ்வாஹத்துன் லில் பஷர், தோல் அப்படியே பத்த வைக்கும், பத்தி முடிய புதிய தோல். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நரகத்துக்கு போறவங்க யார் தெரியுமா? சொல்லுவாங்க நாம் நரகவாதி, காலூ லம் நகு மினல் முஸல்லீன், உலகத்தில வாழ்ற நேரம் தொழல்ல, நாங்க உலகத்தில தொழல்ல, தொழாதவன் போகும் நரகம் சகர். அல்லது இன்னும் கொஞ்சம் பேர் இப்ப தொழுகையை வீணடிப்பவன். அவங்க யார் என்றா சில சீதேவிகள் சும்மா இருக்கிறது, இருந்துட்டு ராவைக்கு வந்து முழு தொழுகையும் அடிக்கிற புல்லா. அல்லது சொன்னார்கள், முகர பிற்படுத்துவான் அசர் வரைக்கும், அசர பிற்படுத்துவான் மகரிப் வரைக்கும், மகரிப பிற்படுத்துவான் இஷா வரைக்கும். இவன் போற நரகம் எது தெரியுமா? ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. சூரா மரியத்திலே அல்லாஹ் சொல்கிறான், கை என்ற நரகத்துக்கு போவான். தொழுதவர், ஆனா தொழுகையே லேட் பண்ணி லேட் பண்ணி தொழுதவர், பொடுபோக்கான தொழுகையாளி. இவர் போறது கை. கை என்ற நரகம் இருக்குது, நரகத்தில் துருவாடை வீசக்கூடிய நரகம். அதனால சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த உள்ளத்திலே கை வைங்க. இஸ்லாத்தில வாழ்றோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும்.